இப்போ பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்க டோட்டல் பூமிக்கும் பரவச்சு மரணத்தை கொண்டு வந்தது. ரெண்டே ரெண்டு தீவுகளுக்கு மட்டும்தான் மரணம் போல. ஏன்னா அந்த ஊருக்கு கப்பலே கிடையாதான், என்னைக்காவது ஒரு நாள் தான் ஒரு கப்பல் வருமா, ஃப்ளைட் ஏர்போர்ட்லாம் கிடையாது. ஸோ பைபிளில் சொன்னபடி ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக பூமியிலிருந்து சமாதானத்தை எடுத்து போடும்படி. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், கொரோனா வந்ததுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ஆரம்பித்து அடுத்த அடுத்த சம்பவங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது பூமியில். இன்னும் பூமியில் என்ன வரல, சமாதானம் வரல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் கொரோனா, இருபத்தி ஒன்றில் உக்ரைன் ரஷ்யா பிரச்சனை ஆரம்பித்து யுத்தம் போயிட்டே இருந்துச்சு. இப்போ அதை ஒட்டி பஞ்சங்கள் வந்திருக்கு. அடுத்து இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. டோட்டல் பூமியும் இன்னை வரைக்கும் எப்படி தான் இருக்குது, ஏதோ ஒரு கலைபரத்துக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது. ஸ்டில் now பொருளாதாரம் விழுந்துருச்சு, வேர்ல்டு வைட் பொருளாதாரம் விழுந்துருச்சு, எல்லாமே இன்க்ரீஸ் ஆயிருச்சு. பூமியிலிருந்து சமாதானம் போயிடுச்சு, இனிமேட்டு வராது. இனி எப்போ வரும்னா அந்தி கிறிஸ்து வரதுக்கு முன்னாடி ஒரு போலியான சமாதானம் வரும். அதுக்கு பிறகு இயேசு கிறிஸ்து வரும்போது மெய்யான சமாதானம் வரும். அவ்வளோதான், ரெண்டே ரெண்டு சமாதானம் இனி வரும். அந்தி கிறிஸ்து போலியாக கொண்டு வருவான், இயேசு மெய்யா கொண்டு வருவார். ஸோ இப்போ பூமியிலேருந்து சமாதானம் போயிட்டே இருக்குது. வேதம் சொன்ன ஆறு நாலு வெளிப்படுத்தின விசேஷம் நம் கண்களுக்கு முன்பாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிசம்பரில் ஆரம்பிச்சிச்சு, ரொம்ப துல்லியமாக ஏ வேதம் சொன்னபடியே. இன்னும் ஒரு ப்ரூஃப் சகரியாவின் புஸ்தகத்தில் இருக்கு. இப்போ ரீசெண்டாக அதை வாசிக்கும் போது கர்த்தர் வெளிப்படுத்தி கொடுத்தார். வாசிங்க, சகரியாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம் வாசிங்க பாப்போம்.
இன்று ராத்திரி சிவப்பு குதிரையின் மேல் ஏறி இருந்த ஒரு புருஷனை கண்டேன்.
சிவப்பு குதிரையின் மேல் ஏறி இருந்த சிவப்பு குதிரை மேல் ஏறி இருந்த ஒரு பனிரெண்டாவது வசனம் வாசிங்க.
புருஷனை ஒரு புருஷனை கண்டேன். அப்பொழுது கர்த்தருடைய தூதன் மறுமொழியாக, சேனைகளின் கர்த்தாவே, இந்த எழுபது வருஷமாய் நீர் நீர் கோபம் கொண்டிருக்கிற எருசலேமின் மேலும் யூதா பட்டணங்களின் மேலும் எந்த மட்டும் இறங்காதிருப்பீர் என்று சொல்ல, அப்பொழுது கர்த்தர் என்னோடு பேசின தூதனுக்கு நல் வார்த்தைகளையும்.
எழுபது வருஷமாய் ம் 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 ஆ நல்லா கவனிங்க. இஸ்ரவேல் அப்படின்னு ஒரு தேசம் உருவானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, nineteen forty eight May fifteen May fourteen அவன் தான் இண்டிபெண்டன்ஸ் அவங்களுக்கு. சரியாக எழுபது வருஷம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு அவங்களுடையதான எழுபது வருஷம் முடிகிற காலம், மே டு மே நீங்கள் கனெக்ட் பண்ணணும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் என்ன ஆரம்பிச்சிச்சு, இந்த எழுபது வருஷமாக நீர் எது வரைக்கும் எங்கள் மேல் இறங்காதிருப்பீர். எருசலேமுக்கு எழுபது வருஷம் முடியும் போது சரியாக ரெண்டாயிரத்தி பதினெட்டில் முடிஞ்சிச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கொரோனா ஆரம்பிச்சிச்சு கரெக்டாக. பதினெ பதினஞ்சாவது வசனம் வாசிங்க. ஆ ஆ சுகமாய் வாழுகிற புறஜாதிகள் மேலில், அதான் கொரோனா. அதுக்கப்புறம் அந்த கொள்ளை நோய் சிவப்பு குதிரை புறப்பட்டுச்சு. எங்கே போச்சு? ஆறாம் அதிகாரம் சகரியாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்கும் பொழுது ஏழாவது வசனம்.
சிவப்பு குதிரைகளோவென்றால் புறப்பட்டு போய் பூமியிலே சுற்றித் திரியும்படி கேட்டுக்கொண்டன.
ம் ம்
அதற்கு அவர், பூமியில் சுற்றித் திரியுங்கள் என்றார். அப்படியே பூமியிலே சுற்றித் திரிந்தன.
இன்னைய வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்குது?
கொள்ளை நோய் அடுத்த அடுத்த வேரியன்ட் என்ன பண்ணுது, போய்கிட்டே இருக்கு. அடுத்த அடுத்த வேரியன்ட் வந்துகிட்டே இருக்கு. இன்னும் அதுக்கு ஒரு எண்டு வரல, இன்னும் மருந்து வரல, வேக்சின் மட்டும்தான் இருக்கு. சுற்றி திரிந்து கொண்டே இருந்தன. கரெக்டாக எழுபது வருஷம் முழிச்சு முடிச்சு இதை ஆரம்பிக்கணும்னு அவங்க சொல்றாங்க. சிவப்பு குதிரை அப்பதான் ஆரம்பிக்கணும்னு இருக்கு. வெளிப்படுத்தல் ஆறு நாலுல உலகம் முழுக்க வரணும்னு இருக்கு. கர்த்தர் இத்தனை துல்லியமாய் இதை எழுதி வச்சிருக்கிறார் பைபிள்ல. இவ்வளவு பர்ஃபெக்டாக எழுதி வச்சிருக்கிறார். இன்னும் பர்ஃபெக்டா இருக்கு. அதை எடுத்து நம்ம சொல்றதுக்கு இப்ப நேரம் இல்லை. நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம் உட்காந்து, எப்படி இவ்வளோ பர்ஃபெக்டாக பைபிள் கொடுத்துருக்கு, நம்ம விட்டுட்டோமே, படிக்காம விட்டுட்டோமே அப்படின்னு யோசிப்பேன். எதுக்கு சொல்றேன்? வேதம் சொல்லுது, நான் என்னுடைய மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவர்களோ அதை அந்நிய காரியமாய் எண்ணினார்கள். வசனம் சொல்லுது, ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காது உள்ளவன் கேட்க கடவன். வெளிப்படுத்தின விசேஷம் முழுக்க ஆவியானவரால் கொடுக்கப்பட்டது. யாருக்கு கொடுக்கப்பட்டது? சபைக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் சபை இதை தியானிக்கவே இல்லை, சபை இதை படிக்கவே இல்லை, சபை இதை தெரிஞ்சுக்கவும் இல்லை. சபையை பொறுத்த வரைக்கும் சபை வாக்குத்தத்தத்துக்கு பின்னாடி போயிருச்சு. வாக்குத்தத்தம்னா ஆசீர்வாத வாக்குத்தத்தம்ங்கிற பேர்ல வெறும் வாக்குத்தத்தத்துக்கு பின்னாடி. நான் வாக்குத்தத்தம் இல்லைன்னு சொல்லல, ஆனா வெறும் வாக்குத்தத்தமே இல்லை. ஆவியானவருடைய செய்தி மூணு பகுதி. ஒன்று பாவத்தை குறித்தும், ஒன்று நீதியை குறித்தும், இன்னொன்று நியாய தீர்ப்பை குறித்தும். பாவத்திலிருந்து விடுதலையானா என்ன ஆசீர்வாதம், அவருடைய நீதிக்கு கீழ்ப்படிந்தால் என்ன ஆசீர்வாதம், நியாய தீர்ப்பில் நீங்கள் ஜெயம் பெற்றால் என்ன ஆசீர்வாதம். அதான் பைபிள் இருக்கு. ஆனா இன்னைக்கு நாம இந்த மூணையும் விட்டுட்டு வெறும் ஆசீர்வாதத்துக்கு போயிட்டோம். வெறும் ஆசீர்வாதத்துக்கு பின்னாடி போனது நம் விளைவாக இந்த மாதிரி சத்தியங்கள் சபைக்குள்ள வரல, சபைக்குள்ளேயும் வரல. ஜனங்க கேட்க நீங்க தயாரா இல்லை. அதான் சொல்றேன், நீங்க தயாரா தான் அது வரும். சத்தியம் பேசுற சபைக்கு கூட்டங்கள் போகிறது இல்லை, சத்தியம் பேசுற கூட்டங்களுக்கு ஜனங்கள் போகிறது இல்லை. நான் உங்களை சொல்ல, நீங்களாம் வந்துட்டீங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ நீங்க அப்படி நினைக்க கூடாது, நாங்க தான் வந்துட்டோமே என்னையா நீ திட்டுற அப்படின்னு கேட்கக்கூடாது. நான் உங்களை சொல்லவே இல்லை. இந்த லைவ்ல போட வேணாம்னா போட்டாங்கல்ல, அதனால திட்டுவோம், கேளுங்க, கவனிங்க. சத்தியம் பேசுற சபைகளுக்கு ஜனங்கள் போகிறது இல்லை. சத்தியம் பேசுற ஊழியக்காரன் சர்ச்சை போய் பாருங்க, ஐம்பது இருக்கும், நூறு இருக்கும், ஐநூறுக்குள்ள தான் இருக்கும், பெருசா ஒன்றும் இருக்காது. ஆனா இந்த சினிமா நடிகை மாதிரி ஆடுறவன், நல்லா ஃபேண்டசியா அரசியல் பண்றவன், நல்லா போட்டு ஜனங்களை ஏமாத்துறவன் இருக்கான்ல, அங்க போய் பாருங்க, எல்லாம் ஆயிரம் கணக்கில் குமியுது. சத்தியம் இருக்கோ இல்லையோ, இன்னைக்கு இருக்கிற ஜனங்களுக்கு இன்னொன்னு பெருசு இருக்கு. என்னது? எங்க சர்ச்சில் ஏசி இருக்கு தெரியுமாங்குது. சர்ச்சுக்கு போறதுக்கு ஏசி தான் காரணமா? ஏசி தான் குவாலிஃபிகேஷனா? எங்க பாஸ்டர்லாம் பிஎம்டபிள்யூல வருவாரு தெரியுமா? அது நீங்க பரலோகத்துக்கு போறதுக்கு அவர் பிஎம்டபிள்யூல வரணுமா? அவருக்கு கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார், பிஎம்டபிள்யூல வரட்டார், இருக்கட்டும். நான் அவருக்கு வரத குற்றமாவே சொல்லல. ஆனா அதுதான் சபைக்கு போறதுக்கு குவாலிஃபிகேஷன் கிடையாது. எல்லாரும் என்ன எடுத்துக்கிறாங்க, எங்க சர்ச்சு பெருசா இருக்கும், இருந்துட்டு போட்டோம். இப்போ என்ன பண்ண போறிய? பெருசா இருந்தா என்ன பண்ண போறிய? சின்னதா இருந்தா என்ன பண்ண போறிய? சத்தியம் இருக்கா? பெரிய சபையில சத்தியம் இருந்தா அங்கேயே போங்க, யாரும் வேணாம்னு சொல்லல.
நீங்க பாருங்க, ஒரு சபையை செலக்ட் பண்ணும்போது நீங்க எப்படி செலக்ட் பண்றீங்க? சத்தியத்துக்கான சபையை செலக்ட் பண்றது இல்ல. பெரிய ஊழியக்காரனா பெருசு, அவ்வளவுதான். அவர்கிட்ட சத்தியம் இருக்கா இல்லையா அந்த கான்செப்டே கிடையாது உங்களுக்கு. வசனத்தின்படி இருக்குதா? தப்பு நடந்தா ஒரு பெரிய ஊழியக்காரரு அன்னைக்கு வசனம் தப்பா பேசுறாரு, வசனம் அது பைபிள்லயே இல்லை. என் கூட ஒருத்தன் பார்த்துட்டு இருக்கான், என்னப்பா அவரு இப்படி பேசுறாருன்னா அவன் சொல்றான், நான் சொல்றேன் இது பைபிளே இல்லப்பா. அவன் சொல்றான் பைபிளை விடுங்கண்ணே, அவர் சொல்றாரா இல்லையாங்கிறான். அப்படியே சொல்றான். அவர் சொல்றாரு, நான் பரலோகத்துக்கு போனேன், குளத்துல தண்ணி அடிச்சு விளையாடிட்டு இருந்தாங்க, நானும் அந்த குளத்துல இறங்கி தண்ணி அடிச்சு விளையாடினோ. இது பைபிள்லயே இல்லையா? இயேசுநாதர் வந்தார்னா இருபத்தி நாலு மூப்பர்களும் முகம் குப்புற விழுந்து பணிஞ்சாங்கன்னு இருக்கு. அவர் வந்தார்னா பரலோகமே அதிருதுன்னு இருக்குதே, எப்படி தண்ணி அடிச்சு விளையாடுவாங்க? அண்ணே சும்மா இருங்கண்ணே, அதை விட்டுருங்கண்ணே. அவர் என்ன பண்றது? இவனெல்லாம் வச்சுட்டு என்ன செய்ய? ஒன்றும் செய்ய முடியாது. இப்படி ஒரு குரூப் எல்லாருக்கிட்டையும் இருக்கு. ஊழியக்காரன் அப்படியே என்னவாக்கிட்டாங்க, ஹீரோ வர்ஷிப் ஆக்கியாச்சு. அவர் சொன்னா சரிதான், அந்த இடத்துக்கு தயவு செய்து என்னையும் கொண்டு வராதிருங்கள். எம்டி ஜெகன் சொன்னா சரியா தான் இருக்கணும். இல்ல இல்ல இல்ல, உலகத்திலேயே தவறாதவர் ஒரே ஒருத்தர் தான் இருக்காரு, அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டும். யார் வேணாலும் தப்பு பண்ணுவாங்க. இந்த உலகத்துல பர்ஃபெக்ட் புக்கு, பர்ஃபெக்ட் ஊழியக்காரன், பர்ஃபெக்ட் சர்ச் அப்படின்னு ஒன்று கிடையாது. சர்ச் என்பது பர்ஃபெக்ட் ஆக்குற இடம், பர்ஃபெக்ட் பிளேஸ் கிடையாது. The place for making perfection. அது பர்ஃபெக்டான இடம் கிடையாது. விசுவாசி போய் என்ன சொல்லுது? அந்த சர்ச்சுக்கு போனேன், அதுல ஒரு மோசமான, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் மோசமான ஒரு அங்க உட்காந்துருக்காரு. பின்ன அவர் அவங்க தான் இருப்பாரு, அவர் அங்க வந்தா தானே நல்லவரா மாறுவாரு. அத்தனை பேரும் வெறும் பரிசுத்தவானா இருந்தா அதுக்கு பேர் பரலோகம். இங்க பாவி இருக்கிற இடத்துக்கு பேர் தான் சர்ச்சு. இப்போ நீங்க சொல்றது எப்படி இருக்குன்னா, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனேன் எல்லாம் பேஷண்டாவே இருக்காங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? பின்ன ஹாஸ்பிட்டல்ல யார் இருப்பா? பேஷண்ட் தானே இருப்பா. சுகமாக்கத்தானே அவன் அங்க வந்திருக்கான். பாவிய பரிசுத்தமா ஆக்குற இடம் தானே சர்ச்சு. நீங்க என்ன பண்ணிடுறீங்க? சர்ச்சை, அந்த சர்ச்சு பர்ஃபெக்டா இருக்கணும், பாஸ்டர் அப்படி இருக்கணும், பாஸ்டர்மா இப்படி இருக்கணும். எப்படி இருக்க மாட்டாங்க. சபை பர்ஃபெக்ட் ஆக்குற இடம். சத்தியத்துக்கு இருக்கிற இடத்துக்கு போங்க. சத்தியம் பேசுற ஊழியக்காரனுக்கு பின்னாடி போகாதீங்க, சொல்றதை மட்டும் கேளுங்க. கர்த்தருக்கு பின்னாடி போங்க. நீங்க ஹீரோ வர்ஷிப்பை ஆக்கிட்டீங்க. அப்படியே சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஊழியக்காரனை பார்த்த உடனே மைக்கேல் ஜாக்சனை பார்த்த மாதிரி, ஐயோ பார்த்துட்டேன். என்னத்தை பார்த்த, என்ன பார்த்த? அந்த ஊழியக்காரன் நீ அங்கே தானே பார்த்த, அந்த ஆளை வீட்டில் பார்க்கலையே, நீ அதனால வீட்டில் பார்க்கலையே. அந்த வீட்டம்மா கிட்ட போய் கேட்டுப்பாரு. அத்தனை பேர் அந்த ஊழியக்காரன் ஓன்றாங்கல்ல, அந்த அம்மா அப்படி கேஷுவலாக பார்த்துட்டே உட்காந்துருக்கோம். உனக்காடா இவ்வளவும் அப்படின்னு பார்த்துருக்கீங்களா? நிறைய பாஸ்டர் செய்தி கொடுக்கும்போது பார்த்துருக்கீங்களா? சர்ச்சில் நீங்கள் போய் பாருங்க, அந்த பாஸ்டர் பாஸ்டர் அம்மாவை பார்த்து பேசவே மாட்டார், இந்த பக்கம் தான் பேசிக்கிட்டே இருப்பார். ஏன்னா அவருக்கு தெரியும் அந்த பாயிண்ட் நமக்கு குத்தம். அந்த அம்மா உட்காந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும். அதை அவர் திடீர்னு சொல்லுவார், மனைவியை நேசித்து அப்படின்னு திரும்பி பார்த்தா நம்ம பார்க்கலாம், அந்த அம்மா அங்கேருந்து அவரை தான் பார்க்கும். அந்த கேள்வி என்னது என்னது திருப்பி அப்படின்ற மாதிரி காது குடையும். அதுக்கப்புறம் நிறைய பாஸ்டர் பார்த்துருக்கீங்களா, கண்ணு மூடிட்டே பிரசங்கம் பண்ணுவார். காரணம் என்னன்னா அவர் ஆவியில இல்லை, அந்த அம்மாவை பார்க்க முடியாது. ஏன்னா இவர் பிரசங்கத்துக்கும் லைஃபுக்கும் சம்மந்தம் இருக்காது. அதனால தயவு செய்து ஊழியக்காரனை என்ன ஆக்காதீங்க, ஹீரோ ஆக்காய் வர்ஷிப் பண்ணி அவரை பார்த்தாலே ஆச்சு. உங்களை ஒரு தடவை தொட்டுட்டா போதும். தொட்டா அவர் நான் பவுலா உருமாலை தொட்டா சரியாகிறதுக்கு, பவுலா இருந்தா கூட பரவாயில்ல. தயவு செய்து அப்படி ஹீரோ. இப்போ பாருங்க, நாங்கள் அரியலூருக்கு வந்தோம். வரும்போது வழி முழுக்க போர்டு, அரியலூர் இத்தனை கிலோமீட்டர், ஐம்பத்தெட்டு கிலோமீட்டர், அரியலூர் இருபது கிலோ போர்டு பச்சை கலரில் வச்சுக்கிட்டே வராங்க. அந்த போர்டை நாங்கள் பார்த்துக்கிட்டே வரோம். இப்போ நாங்கள் இங்கே வரத்துக்கு அது யார் காரணம்? அந்த போர்டு காரணம். இப்போ நான் அந்த போர்டு எல்லாத்தையும் வீட்டுக்கு கொண்டாந்து, நான் அரியலூர் வருவதற்கு நீ தான் காரணம். போர்டே நீ மட்டும் இல்லாதிருந்தால் நான் எப்படி அரியலூருக்கு வந்திருப்பேன், என் வாழ்க்கையில் வழிகாட்டின போர்டே அப்படின்னு நான் வச்சு பண்ண முடியுமா? வேணா சொல்லலாம், நீங்கள் அந்த பக்கம் போங்க, அரியலூருக்கு போர்டு இருக்கும், அந்த போர்டை ஃபாலோ பண்ணுங்க, கரெக்டாக இருக்கும். இவ்வளோதான் சொல்லலாம். அவ்வளோதானே? அவ்வளோதான் ஊழியக்காரன். உங்களை பரலோகத்துக்கு வழி காட்டுகிறவன் ஊழியக்காரன், அவ்வளோதான். கை காட்டுறவர் இதோ இயேசுநாதர் இருக்கிறாருன்னு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? போர்டை வீட்டுக்கு தூக்கிட்டு போயிடுறீங்க. தூக்கிட்டு போய் ஐயோ நீங்க தான் நாங்கள் வர்றதுக்கு, நான் இல்லை எவனும் இல்லை அப்படின்னா இதுல முதல் முதல் கொண்டாடப்பட வேண்டியவன் பவுல் தான். அத்தனை பேரை பரலோகத்துக்கு கூட்டு வர நிருபங்களை எழுதினது அவனை வச்சு, ஆவியானவர் அவனை வச்சு தான் எழுதினாரு. அவனே நான் ஒண்ணும் இல்லை எல்லாருக்கும் அடிமைன்ட்டு போயிட்டான். நீங்க பண்ற சேட்டை, நான் சொல்றேன், நல்ல ஊழியக்காரனையும் கெடுத்துறிய நீங்க. அந்த ஆளை போட்டு அப்படியே அதாக்கி இதாக்கின்னு நல்லா வர்றவனுக்கு கூட என்ன தோணுது, நம்ம கொஞ்சம் பெரிய ஆள் தான் போல, நம்ம தான் நம்ம நம்மளுடைய வெயிட் நமக்கே தெரியல அப்படின்ற ஒரு முடிவுக்கு அவன் வந்துடுறான். தயவு செய்து உங்களுக்கு சொல்லுகிறேன், சத்தியம் எங்க இருக்கோ அங்க போங்க. நீங்க அந்த ஊழியக்காரர் வச்சிருக்கிற டூ வீலர்லாம் பார்க்காதியா. இவன் என்ன சொல்லிட்டான் தெரியுமா? இப்ப அந்த பாஸ்டர் பாவங்க, ஒரு பைக் தான் வச்சிருக்காரு. பாவம், பைக் வச்சிருக்கலன்னு பாவம் இருக்கு. அவர் பைக் அவர் கம்ஃபர்ட்டுக்கு வச்சிருக்கிறாரு. கார் வச்சிருந்தா நல்ல ஊழியக்காரர், பைக் வச்சிருக்கான் சின்ன ஊழியக்காரர் அப்படிலாம் இல்ல. சத்தியம் உள்ளவன் நல்ல ஊழியக்காரன். சத்தியம் எங்க இருக்கோ அங்க போங்க. அது அது பெரிய சர்ச்சா இருந்தாலும் போங்க, சின்ன சர்ச்சா இருந்தாலும் போங்க, சத்தியம் இருந்தா போங்க. சத்தியம் இல்லாத இடத்துல நீங்களே பாருங்க, ஒரு பையனை ஸ்கூல்ல சேர்க்க போறீங்க, என்ன சொல்லி சேர்க்குறீங்க? நல்லா படிச்சா அங்க போய் சேர்க்க போறோம். அங்க பத்து பேர் ஃபெயில் ஆனாலும் பெரிய ஸ்கூலு சேர்ப்பீங்க? சேர்க்க மாட்டோம்ல. நம்ம யாரை எங்க சேர்ப்போம்? அங்கே கொஞ்சம் வசதி கம்மியாக இருந்தாலும் அது நல்ல ஸ்கூலு, அங்கே நல்லா பாடம் எடுக்கிறாங்க, சேர்க்குறோம் தானே, அவ்வளோதான் விஷயம் முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி காரியங்கள்லாம் வேதத்தில் இருக்கு. இதை நீங்கள் தேடி கண்டுபிடிச்சு படிச்சிருக்கணும், சபை சொல்லி கொடுத்துருக்கணும். சபையை நீங்கள் சொல்லி கொடுக்க விடலை, அது அடுத்த பிரச்சனை. நீங்கள் இந்த மாதிரி ஃபேண்டசியான காரியங்கள், ஆசீர்வாத காரியங்கள் இப்படி கேட்டு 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 சத்தியம் பேசாதனால சத்தியத்தை போதிக்கிறதுக்கு ஊழியக்காரனும் தயங்குறான். இப்போ நிறைய ஊழியக்காரங்க சத்தியம் தெரியுது, பேசினா என்ன ஆகுது? நீங்க அப்படியே பார்க்குறீங்க, இந்த உபதேசத்தில் யார் நிற்பார்கள்?
போயிடுறீங்க. அவன் என்ன அடிச்சு விடுறான், எங்கள் ஊழியத்துக்கு நீங்கள் கொடுத்தால் பரலோகத்தில் ஒரு ஸ்கொயர் ஃபீட் உங்களுக்கு இன்னையிலிருந்து வாங்கி வைக்கப்படுகிறது. நான் பொய்லாம் சொல்லலை, ஒருத்தர் சொல்லியிருக்காரு இப்போ யூடியூப்ல, உடனே போயிடாதியா பரலோகத்தில் இடம் கொடுக்குறாங்கடா அப்படின்ட்டு. எட்டாயிரத்தி சில்லாயிரம் ரூபாயா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு கொடுத்தா அவர் வாங்கி கொடுத்துட்றாராம். அதுக்கும் நூறு பேர் காசு கட்டியிருக்கான். யோசிச்சு பாருங்க, ஒரு மிஷினரி அங்கே கா அங்கே காட்டுக்குள்ள கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான்னு கேள்விப்பட்டேன்னா இரநூறுவா அனுப்புறீங்க. அனுப்புறத குற்றமா சொல்லலை, இரநூறுவா அனுப்புறீங்க. ஆனால் பரலோகத்தில் இடம் கொடுக்குறான்னா எட்டாயிரம் ரூபா அனுப்புறீங்க. என்ன அர்த்தம்? அப்ப என்ன ஆகுது? ஆட்டோமேட்டிக்கா அவனும் கேட்க தொடங்கிடுறான், இவன் நல்லபடியா சொன்னா பணம் கொடுக்க மாட்டான் போல, நம்மளும் அடிச்சு விடுவோன்னு. ஒரு நாள் என்ன கேட்டாரு, ஏன் பிரதர் நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது சொல்லக்கூடாதுன்னாரு. நான் சொன்னேன், நான்லாம் சொல்ல ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோங்க, இவங்கெல்லாம் பஞ்சத்துக்கு வியாபாரி, நான்லாம் பரம்பரை வியாபாரி ஆயிடுவேன். நம்ம சொல்ல ஆரம்பி இது ஒரு பெரிய விஷயமா, அஞ்சு நிமிஷத்துல உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? எங்கள் விண்ணியணி ஊழியங்கள் வழியாக கர்த்தர் எங்களுக்கு ஒரு ஏணியை வெளிப்படுத்தினார். அந்த ஏணியை உங்கள் வீட்டில் வாங்கி வைக்க போது வருகை வரும்போது நீங்கள் முதலாவது எடுத்துக்கொள்ளப்படுவீர்கள். வேலை முடிஞ்சா? அதில் மூன்று வகையான ஏணியை ஆண்டவர் காண்பித்தார். முதல் ஏணி தங்க ஏணி, அதை வாங்கி உங்கள் வீட்டில் மாட்டினால் அது பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய். வாங்கினால் முதல் எக்காலம் தொனிக்கிறதுக்கு முன்னாடியாக ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து உங்கள் கையை பிடித்து தூதன் கூட்டிக் கொண்டு மேலே போவான். நீங்களும் வாங்கத்தான் போறிய. பிரதர் எம்டி ஜெகன் சொல்றாரு, தங்க ஏணியாமா ஃபர்ஸ்ட் வயர்லாமா. ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவன் இருந்துகிட்டே தான் இருப்பான். வசனத்தை படிங்க, பைபிளை வாசிங்க, ஆவியானவருக்கு பின்னாடி போங்க. யார் எதை சொன்னாலும் பெரையா பட்டணத்தாரை போல ஆராய்ந்து பாருங்க. ஆராய்ந்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ளுங்க. இல்லைன்னா வஞ்சிக்கப்படுவீர்கள். கடைசி காலத்தில் கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக. இன்னைக்கு அதான் நடக்குது. தயவு செய்து கேர்ஃபுல்லாக இருங்கள். இன்னைக்கு இந்த மாதிரி சத்தியங்களுக்கு வராம போனதுக்கு காரணமே நீங்களும் ஒரு காரணமாக இருக்கிறீர்கள். இது நடந்துருச்சு. சரி, ரெண்டாவது, இப்படி ஒரு காரியம் நடக்குதுன்னா கர்த்தர் சொல்லாம இருப்பாரா? ஒரு பெரிய பேரழிவு வருது. கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் என் கணக்கு, நான் நான் வந்து கணிக்கிறது, ஒரு பத்து கோடி பேராவது கொரோனா செத்துருக்கணும். எதனாலன்னு கேட்டீங்கன்னா, சைனாவுடைய மக்கள் தொகை நம்பர் ஒன்ல இருந்துச்சு, நம்மளோட எத்தனையோ கோடி மேல இருந்தாங்க. கொரோனா முடியும் போது ரெண்டாவது இடத்துக்கு போயிட்டாங்க. அப்ப அத்தனை கோடி பேர் என்ன ஆயிருக்கிறாங்க, மறிச்சிருக்கிறாங்கன்னு அர்த்தம். ஸோ அந்த கணக்கின்படி உலகளாவிய எல்லாம் எடுத்தா குறைஞ்சபட்சம் ஒரு பத்து கோடி பேராவது என்ன ஆயிருக்கணும், செத்துருக்கணும். இவ்வளோ பேர் சாகிற ஒரு சம்பவம் நடக்குதுன்னா கர்த்தர் பரிதவிப்பாரா மாட்டாரா? நினிவேல ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் சாக போறாங்க. கர்த்தர் யோனாவை அனுப்புறாரு. அந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேருக்கு அவர் என்ன பண்ணாராம்? பரிதவித்தார். இடது கைக்கும் வலது கைக்கும் வித்தியாசம் தெரியாத ஜனங்கள். இப்போ இத்தனை இத்தனை கோடி இருக்கு, கர்த்தர் சொல்லியிருப்பாரா மாட்டாரா? இப்போ வசனத்துல சபைக்கு சொன்னார். இது நம்பர் ஒன். நம்ம ஆண்டவர்கிட்ட இருக்கிற ஒரு நல்ல குணம் என்ன தெரியுமா? முதல்ல தீர்க்க தரிசனமா முன்னாடி எச்சரிச்சிருவார்.
ரெண்டாவது, அது நடக்கிறதுக்கு முன்னாடி அது நடக்குதுன்னு சொல்லுவார். நடக்க போகுதுன்றத அந்த வசனத்தை அதுக்கு முன்னாடி சொல். உதாரணமாக சொல்றேன், ஏசாயா காலத்துல ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி குமாரனை பெறுவாள் சொல்லிட்டார். அதே நேரத்தில் குழந்தை பிறக்கும் பொழுதும் சொல்றாரு, தாவீதின் ஊரிலே ரட்சகர் பிறந்திருக்கிறார், இதோ துணிகளிலே சுத்தி முன்னிலையில் வைத்திருக்கிறத நீங்கள் காண்பீர்கள். ஏசாயாவுக்கு தீர்க்கதரிசனம் சொன்னாரு. நடக்கும்போது என்ன பண்றாரு? அது நடந்துருச்சுன்னு சொல்றார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்துல அடிக்கப்படுகிற ஆட்டுக்குட்டியை போல் நான் அழைத்து கொண்டு போகப்பட்டேன். இயேசுவை பத்தினதான பாடுகள் மரணம் அங்க இருக்கு. அந்த பாடு மரணம் நடக்கிறதுக்கு முன்னாடி இயேசு வந்த உடனே யோவான் ஸ்நானனை வச்சு சொல்றாரு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டு குட்டி. அன்னைக்கு தீர்க்கதரிசனம் உரைக்கிறாரு. நடக்கிறதுக்கு முன்னாடி அதை என்ன பண்றாரு? எச்சரிப்பும் கொடுக்கிறார். இதான் ஆண்டவருடைய சுபாவம். இந்த கொரோனாவுக்கும் அப்படி ஒன்று நடந்துச்சு. கொரோனாக்கு என்ன பண்ணுச்சு? அப்படி நடந்துச்சு.